அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆரம்பத்தில் நாம் தௌஹீதை கூறி வந்தோம். எம்மை நம்பி தீட்சிதர்கள் வரத் தொடங்கினர். ஆரம்பத்தில் ஒரு நிலை இருக்கும். பின்னர் எம் கூட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதற்காக ஷரீஅத்தை பேண வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. மக்பூலாகும் நேரம் என்பது விசாலுடைய நேரமாகும். ஹக்கில் லயித்திருக்கும் நேரமாகும். ஷேகிற்கு முரீதுகள் துஆ செய்யலாம். எல்லாம் சேர்ந்து துஆ செய்யும்போது அது கைகூடத்தான் செய்யும். நாமும் எங்களது பிள்ளைகளுக்காக முரீதுகளுக்காக அன்றாடம் சுபஹி தொழுத பின்னர் குர்ஆன் ஷரீஃபை ஓதிய பின்னர் துஆ செய்துதான் வருகின்றோம். எமது முரீதுகளின் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தொழிலில் முன்னேற்றங்களையும் ப்ரொமோஷன்ஸ் அல்லாஹ் நல்கிட துஆ செய்வோம். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.